ஒரு சின்ன மலையில் 50-60 படிகள் ஏறி குடவரை அமைப்பில் இருக்கிற கோயிலை தான் இன்றைக்கி நாம் தரிசனம் செய்ய போகிறோம். பல்லவர்களோட சிற்பக்கலையின் சிறப்பு குடவரை கோயில்கள். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இதை சுற்றியுள்ள தொண்டை நாட்டில் பல்லவர்கள் உருவாக்கிய குடவரை கோயில்கள் நிறையவே பார்க்க முடியும். கோயில்கள் பல வகையில் இருந்தாலும் குடவரை கோயில்கள் ஒரு தனி சிறப்பு தான். அதுவும் அதில் மூலவராக பெருமாள் இருக்கிறது ஒரு சிறப்பு. அந்த பெருமாளே தசாவதாரத்தில் நரசிம்மராக இருக்கிறது ஒரு சிறப்பு. அந்த நரசிம்மரும் சுயம்புவாக இருக்கிறது ஒரு சிறப்பு. அதுவும் ஆதிசேஷனோடு இருக்கிறது இன்னும் சிறப்பு. பழமையான ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் திருக்கோயில், எடற்குன்றம். எடற்குன்றம் இந்த ஊரோட பெயர் காரணத்தை பார்க்கும்போதே இந்த ஸ்தலத்துடைய வரலாறும் மற்றும் ஒரு அதிசயமும் நமக்கு தெரிய வருது. இந்த குடவரையில் இருக்கிற சுயம்பு நரசிம்மரை தரிசனம் செஞ்சால் வாழ்க்கையில் நடக்கும் தடைகளான இடர்கள் போக்கும் ஸ்தலம் அப்படிங்கிறதால எடற்குன்றம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மை அதுவல்ல. பொதுவாக இறைவன் மீது அதீதமான பக்தியும் இறைவனோட அருளும் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் இடர்கள் தானாக களையும். இது நிதர்சனமான உண்மை. எடற்குன்றம் அப்படின்னு இந்த ஊர் இன்னைக்கு அழைக்கப்பட்டாலும் இடர்குன்றம் தான் மருவி எடற்குன்றமாக மாறியிருக்கு. 18 சித்தர்களில் ஒருத்தரான இடைக்காட சித்தர் சில காலம் இந்த மலையில் தங்கி தவம் இருந்த நேரத்தில் அவருக்கு நரசிம்மர் சுயம்புவா ஆதிசேஷனோட காட்சி கொடுத்து இடர்காடு சித்தர் இங்கேயே ஐக்கியமானதாக சொல்லப்படுது. இதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக கூடுதலாக இந்த குடவரையிலேயே சுயம்புவா இந்த சித்தரும் இப்போவும் காட்சி கொடுக்குறாரு. குடவரையோட ஒரு மூலையில் இவரும் காட்சி கொடுக்குறாரு. சித்தர் அப்படிங்கிறதால இவருக்கு காவி வஸ்திரம் சாத்தப்படுது. கருவறையிலேயே இது போல சித்தரே சுயம்புவா காட்சி கொடுக்கறது அதிசயமான ஒன்று தான். சமீபத்தில் நம்மாழ்வார், பெரியாழ்வார், ராமானுஜருடைய சிற்பங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. சுயம்பு நரசிம்மர் இருக்கிறது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி நரசிம்மரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவருக்கும் நித்திய பூஜைகள் நடந்துக்கிட்டு வருது. இந்த லக்ஷ்மி நரசிம்மரையே மூலவராக பாவிச்சு லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோயில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கருவறை உள்ள கருடாழ்வாரும் படிகளில் ஏறும் பொழுது ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. சுயம்பு மூர்த்தியாக நரசிம்மர் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சுயம்பு மூர்த்தமாக இடைக்காடு சித்தரும் இருக்கிற இந்த குடவரை கோயிலை தரிசனம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் இடர் அனைத்தும் இறைவனின் அருட்பார்வையால் காற்றாய் விலகும்.
சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கிற பழமையான கோயில்களுக்கும் மண்டபங்களுக்கும் தூண்களுக்கும் இந்த மலைகளில் இருந்து தான் கற்கள் கொண்டு வரப்பட்டதாக தகவல்கள் இருக்குது. இந்த தகவல் தெரிஞ்ச பிரிட்டிஷ்காரர்கள் ஹார்பர் மற்றும் சென்னையோட விரிவாக்க பணிக்காக இந்த குடவரையை உடைத்து கற்கள் கொண்டு வர திட்டம் செய்து அந்த வேலைகள் தொடங்க தொழில்நுட்பமாக பல கோளாறுகள் ஏற்பட சில அசம்பாவித விபத்துகளும் நடக்க இந்த திட்டத்தை கைவிட்டுட்டு வேறு சில இடங்கள்ல இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக சமீபத்திய வரலாறு உண்டு. இப்படி பல தடைகளையும் தாண்டி 2000 வருஷமாக இந்த இடத்துல இந்த நரசிம்மர் குடவரை கோயில் தற்போது நல்ல நிலையில் அனைத்து பூஜைகளும் வெகு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வரணும்னா செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற பாதையில் கொட்டமேடு அப்படிங்கிற பகுதியிலிருந்து தெற்கு பகுதியில் 2வது கிலோமீட்டரில் இருக்குது இந்த எடற்குன்றம். குடுவாஞ்சேரியிலிருந்தும் கொட்டமேடுக்கு நேரடியாக வரலாம். டிஸ்கிரிப்ஷனில் மேப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.